வணக்கம் மக்களே. சிஎஸ்கே பிளே ஆஃப் போகாதது ரசிகர்களுக்கு வருத்தம் கொடுத்தாலும் dhoni அடுத்த வருஷம் ஐபிஎல்ல ஆடுவாரா மாட்டாரா அப்படின்றதுதான் ரசிகர்களோட பெரிய விடை தெரியா கேள்வியாவே இருந்தது. அதுக்கு dhoniயே ஒரு பதிலையும் கொடுத்திருக்காரு. மே பதினெட்டாம் தேதி நடக்கிற மேட்ச் எதுலயுமே ஆர்சிபி தோத்ததே இல்லைன்னு ஆர்சிபி ரசிகர்கள் நம்பிக்கொண்டு இருந்தாலும் மழை குறுக்க வந்தா என்ன பண்றதுன்னு ரசிகர்கள் ரொம்பவே தவிச்சு போயிட்டாங்க. ஆனா மழையே ஆர்சிபி பக்கம் தான் அப்படின்ற மாதிரி பத்து நிமிஷம் வந்துட்டு அப்படியே ஓடி போயிருச்சு. மழைனால பால் தாறுமாறா ஸ்விங் ஆச்சு. அடிக்கவே கஷ்டப்பட்ட போதும் ஆர்சிபி அணி எப்படியோ இருநூத்தி பதினெட்டு ரன்கள் எடுத்துட்டாங்க. அடுத்து இருநூத்தி பத்தொன்பது எடுத்தா வின். ஆனா பிளே ஆஃப் போக இருநூறு ரன்கள் குறைவா பதினெட்டு ஓவர்ல மேட்சை முடிக்கணும். அந்த சமயம் சிஎஸ்கே பிளேயர்ஸ் வரிசையா அவுட் ஆக dhoniயை எல்லாருமே ரொம்பவே பெருசா நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அவரும் பாத்தீங்கன்னா பதிமூணு பந்துகள்ல இருபத்தஞ்சு ரன்கள்ல அவுட் ஆயிட்டாரு. மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். dhoni அவுட் ஆன உடனே ஆர்சிபி ரசிகர்களோட கண்ணுல உயிர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். அப்புறம் என்ன, ரொம்பவே சூப்பரா வேற லெவல்ல ஆர்சிபி வெற்றியை கைப்பற்றிட்டாங்க. பிளே ஆஃப் குள்ளையும் போயிட்டாங்க. ஆனா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு dhoniக்கு இது கடைசி சீசனா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு கவலை இருந்தது. அதுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமா ஒரு தகவல் dhoni சைட்ல இருந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வருஷம் மெகா ஆக்ஷன் நடக்க போகுது. திரும்பவும் சிஎஸ்கே அணியை கட்டமைக்கிற ஒரு பெரிய பொறுப்பு தனக்கு இருக்கிறதா dhoni தெரிவிச்சிருக்காரு. சிஎஸ்கே பிளே ஆஃப் போகல அப்படின்னு கவலையில இருந்த ரசிகர்களுக்கு இந்த தகவல் ஒரு புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா dhoni நெக்ஸ்ட் இயர் ஆடுவாரு, டிராஃபியோட தான் அவருக்கு ஃபேர்வெல் கொடுப்போம்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் ரொம்பவே உறுதியா நம்புறாங்க. நன்றி, வணக்கம்.